இந்த சுப்பன் வரலன்னு தானே சொன்னான், நம்ம தானே அவனை கூப்பிட்டோம், நம்ம சும்மாவே இருந்திருக்கலாம், நம்ம வாய் சும்மா இருக்க பத்தியா, அவனை கூப்பிட்டதுனால இப்போ அவனுக்கு ஒன்றுமே பண்ணாமல் 3000 பொற்காசு போகுது, இதனை கூப்பிடாம இருந்தா 6000மும் எனக்கே கிடச்சிருக்கும்ல அப்படின்னு யோசிச்சு நேராக ஹோட்டலுக்கு போகாமல் பக்கத்தில் இருக்க உரக்கடைக்கு போனால் ஒரு 10 ரூபாய்க்கு பாஷாணம் விஷத்தை வாங்கினான், பூச்சிக்கொல்லி மருந்து. அதை வாங்கி எடுத்துகிட்டு வந்தான். ஹோட்டலில் சாப்பாடு வாங்கினா அவன் காசை கொடுத்து அங்கேயே உக்காந்து சாப்பிட்டான். இவனுக்கு வாங்கின பார்சல் சாப்பாட்டில் எல்லாத்துலேயும் அந்த விஷத்தை கலந்துட்டான். இவன் என்ன நினச்சிட்டு போனான், ஓகே நம்ம போய் கொடுத்த உடனே சுப்பன் சாப்பிடுவோம், விஷம் இருக்கிறதுனால செத்து போயிடுவோம், அப்போது அந்த 6000த்தையும் எடுத்துக்கிட்டு நம்ம போயிடலாம் அப்படின்னு அவன் நினச்சான். இவன் கடைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வர கேப்பில் அங்கே ஒருத்தன் வெட்டியாக உட்காந்துருந்தான்ல, அவன் என்ன யோசிச்சான் அந்த சுப்பன் அப்படின்னா, இவன் கூட்டிகிட்டு வந்திருந்தா என்ன, நமக்கு புதையல் கிடச்சிருக்கு, 6000 பொற்காசு கிடச்சிருக்கு, எதுக்காக இவனுக்கு இப்போ 3000த்தை கொடுக்கணும், இதை ஏன் நம்மளே எடுத்துக்க கூடாது அப்படின்னு சுப்பனுக்கும் அதே எண்ணம் தோணுது. அதனால அவன் என்ன பண்ணுறான், கத்தியை நல்லா ஷார்ப் பண்ணி வச்சுக்கிறான். சுப்பன் வந்த உடனே அவனை பேசவே விடக்கூடாது, போட்டு தள்ளிடணும். அப்போ அவன் இறந்துட்டான், மொத்த காசையும் எடுத்துட்டு நம்ம வீட்டுக்கு போயிடணும் அப்படின்னு அவன் முடிவு பண்ணான். குப்பன் வரான், சாப்பாடை கொடுக்குறான், பேசவே விடலை. சுப்பன் என்ன பண்ணிட்டான், கத்தியால் எடுத்து குத்தி குப்பனை கொன்னுட்டான். இப்போ குப்பன் இறந்தாச்சு, சுப்பனுக்கு பிரச்சனை இல்லை, காசு அவனுக்கு தான், மொத்த 6000மும் அவனுக்கு தான், ஏற்கனவே பசியில் இருக்கான், சரி நம்ம சாப்பிட்ருவோன்னு கடகடன்னு எடுத்து சாப்பிட்றான். அங்கேயே மயங்கி விழுந்து செத்து போகிறான்.